வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss ஒரு வழியா Raanav ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஸோ இப்ப வீட்டுக்கு வந்துட்டாரு. இவர் ஷோ கண்டினியூ பண்றாரா இல்லையா, இது என்ன நடக்க போகுது? ஏன்னா மூணு வாரங்கள் அப்படின்றது வந்து ஈஸியான ஒரு விஷயங்கள் இல்லை, கரெக்டா? ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது bigg bossஏ Raanav வந்து ஷோவை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு இன்டைரக்ட் மீனிங்ல தான் பேசுறாரு. பட் ராணவுக்கு இல்ல, இதை கண்டினியூ பண்ணணும்ன்ற ஒரு ஆசை இருக்கு, டாஸ்கையும் விளையாடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. ஏன் அதுக்கான ஆசை, அந்த காரணம் என்ன, எதுக்காக இவர் அவ்வளவு அடமெண்டா அதை சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல லிக்மெண்ட் டியர் ஆயிருக்கு, கொஞ்சம் லைட்டா கிராக் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. ஸோ இதையும் மீறி நீ ஆடணும் அப்படின்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கும்போது அது வெளியே வரும்போது தான் தெரிய வருது. ஏன் அப்படின்னா அவரை வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் அந்த வழியில துடிக்கும் போது சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது வந்து அவரோட காதுல விழுந்திருக்கு. சோ அதனால அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இன்னொன்னு என்னன்னா, இந்த வாரம் அவர் வெளியேறிடுவேன்ற ஒரு பயம் அவருக்குள்ள நிறையவே இருக்கு. அதனாலதான் அவங்க bigg boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது என்ன சொல்றாங்க, நான் எதனா ஒண்ணு செய்யணும், நான் எதனா ஒண்ணு செஞ்சு இந்த தடவை நான் என்ன ப்ரூஃப் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் அவர் சொல்லிருக்காங்க. அந்த எதனா ஒண்ணுன்றது இப்ப தர்ஷிகா வந்து வெளியே இருக்கும்போது நான் இதுக்கப்புறம் நான் டாஸ்க் பயங்கரமா பண்ணணும், நான் எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த bigg boss வீட்டுல எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு மத்தவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு எஃபோர்ட் போட்டு ஆடுறாங்கன்னு அர்த்தமா. இதுவே Raanav வந்து ஒண்ணு சொன்னாரு அப்படின்னா ப்ரொமோல வரணும், இல்ல இதுக்காக நான் வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக ஃபேக்கான ஒரு டிராமா ஆடுறேன், நான் சண்டை போடுறேன் அப்படின்ற அர்த்தம். அப்படி பார்க்க போனா சௌந்தர்யா சண்டை போடுறதா இருக்கட்டும், அருண் சண்டை போடுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு விதமான கண்டென்ட் ஃபேக்கான விஷயங்கள் தானா? அப்ப ஏன் Raanav பண்ணும்போது மட்டும் அந்த கேள்வி வருது? ஏன் இவங்களுக்குலாம் இப்படி ஒரு சந்தேகம் வருது? இப்ப அன்ஷிதா இவ்ளோ ஃபீல் பண்ணி அழுறாங்க, ஆனா Raanav உள்ளுக்கு அந்த மாதிரி வார்த்தைகள் சொன்னா அதனாலதான் இது நடந்தது அப்படின்ற மாதிரி சொன்னா எல்லாருமே ஒவ்வொரு வாரங்கள் கடந்து போறாங்க, நாமினேஷன் இருக்காங்க, நான் எதனா ஒண்ணு பண்ணணும்ன்ற ஒரு வார்த்தைக்கு ஏன் ராணவோட அந்த ஒரு வார்த்தை மட்டும் வார்த்தைகள் இப்படி ட்விஸ்ட் ஆச்சு அப்படின்றது எனக்கு தெரியல. சோ மேபி உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்பவும் சௌந்தர்யா தாம் பண்ண தப்பு அப்படின்றத தாண்டி அடுத்தவங்களை என்னென்ன பேசலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப இந்த இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு, அந்த டாபிக் அதோட விடணுமா இல்லையா? ஏன் அப்படின்னா இப்ப Manjari சொன்ன பாயிண்ட் ஓகே, அவன் நடிக்கிறான் இல்ல ரியலா இருக்கான், அதுல இடத்துல நீ நடிக்கிறன்ற வார்த்தையை நம்ம யாரும் சொல்லிருக்க கூடாது, இது ஒரு நல்ல லெசன், இதுக்கப்புறம் நம்ம யாரும் சொல்ல வேண்டாம், இதுக்கப்புறம் சாரி கேக்குறதுன்றது வேல்யூ இல்ல அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சாரி கேட்கும் போது சௌந்தர்யா பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம், சௌந்தர்யா அந்த இடத்துல சாரி கேட்கல, நடந்த இன்சிடென்ட் திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா. சௌந்தர்யா முதல்ல என்ன சொன்னாங்க, கீழே விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்து சொன்னாங்க, இப்ப அவன் அந்த சுச்சுவேஷன்ல இருக்கும்போது நான் பார்த்தேன் அதை வச்சு சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப முழு ரீசனும் என்ன சொல்றாங்கன்னா, Raanav வந்து எதனா ஒண்ணு பண்ணணும், நான் எதனா ஒண்ணு பண்ணி வெளியே தெரியணும்னு சொன்னதுனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்தது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இது எப்படி எடுத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டா இருக்குன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது அடுத்த ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்துவுமே எழுந்து அதான் சொல்றாரு, இங்க ஈஸியா எல்லாரும் தப்பு பண்ணிட்டு சாரின்னு சொல்லிடுறோம். அது வந்து விஜய் விஜய் அவர்களே வந்து அதை தான் சொல்லியிருந்தாரு இவங்க கண்டஸ்டன்ஸ் கிட்ட, அதை தான் அவருமே அந்த இடத்துல சொல்றாரு. அப்ப விஜய் சொல்லும் போது நீங்க அந்த பாயிண்ட் சொல்லியிருந்துக்கலாமே, நீங்க திருப்பி விடுறீங்கன்னு சொல்லி. இந்த இடத்துல முத்து சொல்லும் போது மட்டும் ஏன் அந்த ஒரு வார்த்தைகள் வருதுன்றது இருக்கு இல்லையா? இப்ப என்ன அப்படின்னா, சௌந்தர்யா பேசுறதுக்கு கட் பண்ணியாச்சு, இந்த டாபிக் இதுக்கப்புறம் பேச வேண்டியான்னு சொல்லியாச்சு, அவருக்கு வலிக்குது நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்ற அந்த கேப்டன் பயாஸ்டா ஒரு அறிவே இல்லாத ஒரு கேப்டன் அப்படின்றதான். இதுக்கு ரஞ்சித் நூறுக்கு இருநூறு சதவீதம் பெட்டரான ஒரு கேப்டனா இருந்தாரு அப்படின்றதான் என்னோட கருத்து. ஆஹ் அவனோட வலிய அவனை எக்ஸ்பிரஸ் பண்ண விடாம உட்காரு, சௌந்தர்யா சொல்றதை கேளு, சௌந்தர்யா மனசார சாரி சொல்றாங்க, அவங்க எல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறாங்கன்னு சொன்னது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருந்தது. இவ்வளவு கேவலமாவா சௌந்தர்யாக்கு நீ சொம்பு தூக்குவ அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் தான் இருந்தது. ஒரு கேப்டனா இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்றதான் நான் பாக்கேன். அடுத்த ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சௌந்தர்யாவும் jefrey சேர்ந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, முத்துவும் வந்து Raanav நடிச்சான்னு சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த இடத்துலயுமே முத்துவும் Manjari யும் அப்படி ஒரு வார்த்தைகளை விடவே இல்லை. jacqueline சொல்லும் போது கூட ஒருவேளை அது உண்மையா இருந்திருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற ஒரு பாயிண்ட வந்து வச்சார். சோ அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கான்சியஸா விளையாடுறாங்க அப்படிங்கும் போது அந்த வார்த்தைகள் எந்த நமக்கு தெரிஞ்ச லைஃப்ல இந்த இடத்துல வரலன்ற ஒரு பாயிண்ட் தான். சோ ஆனா இங்க முத்துவுக்கு வந்து ஜெஃப் கிட்ட சொன்ன மாதிரி ஜெஃப் வந்து பேசிட்டு இருக்காரு. எந்த இடத்துல சொன்னாரு அப்படின்றத ஒருவேளை ஜெஃப் சொன்னாருன்னா நமக்கு தெரியும். ஆனா நாம பார்த்த வரைக்கும் எந்த இடத்துலயுமே முத்து வந்து அந்த ஒரு பாயிண்ட சொல்லலன்றத Manjari யும் எந்த இடத்துலயும் சொல்லல. அதனால அவங்க ஓவர் கான்பிடென்ட்டா அந்த இடத்துல பேசுறாங்க. இது நம்மளோட சௌந்தர்யா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுது. அவங்களும் தானே நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொன்னாங்க, எல்லாருமே தானே, எல்லாருமே சொல்லல. விஷால் சொன்னாங்க, சௌந்தர்யா சொன்னாங்க, jefrey சொன்னாங்க. இதை தாண்டி வேற யாருமே அந்த bigg boss வீட்டுக்குள்ள அவர் நடிக்கிறாருன்ற ஒரு வார்த்தையே விடவே இல்லை. ஏன்னா இதுக்கு மூணு தான் மூணே இல்லாத ஆட்கள் அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரிஞ்சது. இப்போ அவர் டாஸ்க் விளையாட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா விஷாலுக்கு வயித்தெரிச்சல பாருங்க, நீ ப்ரோமோல வந்துட்ட, எதனா ஒண்ணு செஞ்சு வெளியே வரணும்னு நினைச்சல, இன்னைக்கு மூணு ப்ரோமோலயே நீ தான் வந்திருப்ப அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நல்ல சீப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜிடா உங்களோட மைண்ட் செட் அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சது. ஒரு கேமுக்காக இவ்வளவு லோக்கலா இறங்குவீங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் ஃபீல் ஆகுது. மேபி Raanav உள்ளுக்கு இருக்கிறது இனிமே நிறைய பேரோட கேம் பிளே சேஞ்ச் ஆகும். அவர் வெளியே இருந்தான வேலை ஒரு அனுதாப ஓட்டு அப்படின்றதுலதான் அவர் முன்னேறி வந்தாரு ஸ்கூல் டாஸ்க்லன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மேபி இது உள்ள இருந்தாருன்னா கண்டிப்பா top ten, top five, top two, top three அப்படின்ற ரேஞ்சில் அவர் இருப்பாரு அப்படின்றதான் என்னோட கருத்து. இதனால மத்த பிளேயர்ஸோட கேம் கொஞ்சம் பாதிக்கப்படும் அப்படி. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒருத்தரோட உதவி தேவை. லெஃப்ட் ஹேண்ட்ல அடிபட்டிருக்குன்றது வந்து ஏன்னா மூணு வாரங்களுங்கும் போது எல்லாத்துக்குமே உதவி தேவைங்கிறதுனால நிறைய பேருக்கு அங்க இஷ்யூஸ் ஆகுன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் டூ வீக்ஸ் அவர் கண்டிப்பா உள்ளுக்க இருப்பாருன்றதுல என்ன மாற்றமும் கிடையாது. கடைசி வாரங்கள் என்ன பண்றாரு அப்படின்னா பொறுத்து வந்து பார்த்தாதான் தெரியும். சோ Raanav bigg boss வீட்டுக்குள்ள இருந்து வெளியேறக்கு பிக் பாஸே அனுமதி கொடுத்தும் ஆனா நான் இருக்கேன் அப்படின்றது ஒரு விதமான அனுதாப ஓட்டுக்காக கூட இருக்கலாம் அப்படின்றதுதான். ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் வெளியே போக மாட்டோம், மக்கள் கண்டிப்பா ஓட் போடுவாங்கன்றது. கேம் ஸ்ட்ராட்டஜி எல்லாருமே தான் ஆடிட்டு இருக்காங்க. அது Raanav பண்ணும்போது கேள்விக்குறியா வருதுன்றதும், எதுக்காக சௌந்தர்யா திரும்பவும் அவங்களோட தப்ப ரியலைஸ் பண்ணிக்காம நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கவே போகல, இது அவனோட மிஸ்டேக் தான் அப்படின்னு திரும்ப திரும்ப பேசுறதுன்றது அவங்களோட டவுன்ஃபாலை இன்னுமே கீழே தள்ளுது அப்படின்றதான் நான் பாக்குறேனே தவிர இது ரொம்ப தவறான ஒரு பாயிண்ட் அப்படின்றதான். உங்களுக்கு மன்னிப்பு கேட்க விருப்பம் இல்லைன்னா நீங்க அந்த இடத்துல பேசணுன்ற அவசியம் கண்டிப்பா இருந்திருக்கவே இருந்திருக்காது அப்படின்றது. திரும்பவும் விஷால் கிட்ட போயிட்டு அதை சொல்றாங்க, jefrey கிட்ட அவன் வேணும்னு சொன்னேன், ஏன் லூசாமா நீனு, உனக்கு அறிவு இருக்கா, jefrey கா அவரோட பிரிக் எடுத்துட்டு போனார்னா அவன்கிட்ட தானமா போய் சண்டை போடுவாங்க, மத்தவங்கள்ட்ட போய் சண்டை போடுவாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்த பொண்ணு உண்மையாவே அறிவா பேசுதா இல்ல என்ன பேசுதுன்னு தெரியல. லிக்மெண்டியஸ்னா என்ன அப்படின்றது கூட ஒரு விஷயங்கள் தெரியல அந்த பொண்ணுக்கு. அப்படிங்கும் போது இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இவங்களுக்கான சப்போர்ட் அப்படின்றது எப்படி வருதுன்றதும் எனக்கு தெரியல. தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்து விடுங்க மக்களே.